வணக்கம். உலகெங்கும் வாழும் Jothida Neram அன்பு நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த சேனல்ல இருந்து கவனிக்கிறாங்க. உலகத்தில் என்ன நடக்குது, நம்ம மக்களுக்கு என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அன்னு என்னோட ஆலோசனை பண்ணி அவங்க இப்படியெல்லாம் சொன்னால் மக்களுக்கு பயன்படலாம் என்ற ஒரு எண்ணத்தையும் எங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பண்ணணுன்ற ஒரு தலைப்பை வச்சு இப்பொழுது உங்களுக்கு முன்னாடி மிதுன ராசிக்காக சொல்கிறோம். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ரம் ஆகும்போது என்ன செஞ்சுது, வக்ரம் ஆன பிறகு என்ன செஞ்சுது, இப்படி ரெண்டு கேள்விகளுக்கு இந்த இடத்துல இடம் உண்டு. வக்ரம் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அது வக்ரம் ஆன பிறகு எப்படி ஆகுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் அது வக்ர நிலையில் இருந்தாலும் பார்க்கணும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு இல்லை இந்த சனிக்கு 5ல் சூரியன் 5 6 7 8 வரையும் சூரியன் வந்து 9ல் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரும்போது அந்த சூரியன் எதிர் விசையில் இருக்கும்போது அந்த சனி வக்ர நிவர்த்தி என்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒன்றா சனிக்கு தகப்பன், சூரியனுக்கு தகப்பன் வந்து யார்? அதாவது எல்லாம் சொல்லுவாங்க சனிக்கு தகப்பன் வந்து சூரியன்னு. தகப்பனுக்கு தகப்பன் யாருன்னா சனிதான். ஏன்னு கேட்டால் சூரியனை ஒளியை கொடுப்பாரு, சனி எல்லாத்தையும் இருளாக்கி விடுவார். இதனால் இவர் மீண்டும் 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 ஒளி கொடுக்க வருவார், இவர் மீண்டும் மீண்டும் தடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் சூரிய கதிர்னால் ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்த்தா ஒரு அறிவுபூர்வமாக இருக்கும். அதாவது இருளால் உள்ள விஷயங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? இரவில் பூக்கின்ற பூக்கள் வெண்மையாக இருக்கும். சனி பகவானுடைய நிறத்தை சொல்லும்போது கருப்பு நீலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இரவு நேரத்தில் பூக்கிற பூக்கள் வெண்மையாக இருக்கும். அதே நேரத்தில் பகலில் பூக்கிற பூக்கள் பல நிறங்களாக இருக்கும். இதுதான் தகப்பனுக்கு புள்ள விஷயம். ஏன் இது வெண்மையாக இருக்குன்னா, தூய்மையான எண்ணத்தோடு வாழ்பவனுக்கு சனி பகவான் தொழிலாக அமைந்து அவனை தொழிலின் உச்சத்துக்கு கொண்டு போவான். அவன் படிக்கலைன்னாலும் கவலை கிடையாது. அவனுடைய திறமை, அவனுடைய உரிமை, அவனுடைய சக்தி இத்தனையெல்லாம் உயர கொண்டு போவான். ஆனால் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மட்டும் அறிவால் வெல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். சனி பகவானுடைய நண்பனாக இருந்தாலும் கூட அந்த இடத்துக்கு 8ஆம் அதிபதியும் ஆகிறதுனால ஒரு கவனம் வச்சுருப்பாங்க, ஒரு த்ரில்லாக இருப்பாங்க, ஒரு டெக்னிக்கல் ஒர்க் பண்ணுவாங்க.
கணக்கு எழுதும்போது கள்ளக்கணக்கு, ஒரு செயல் செய்யும்போது பாசிட்டிவாகவும் இருக்குது, நெகட்டிவாகவும் இருக்குது, எது தேவையோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னுவாங்க. அப்போ சனி 8 கூடைய வேலை செய்வான். அடுத்து 9 கூடைய வேலை செய்யணும்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்ற அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. இது யாருக்கு? மிதுன ராசி நேயர்களுக்கு மட்டும் இந்த வக்கர பயிற்சி அது மாதிரி இருக்கும். காரணம், அந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். எப்படி இருக்கா? ஒரு சொந்த சாரத்தில் இருக்கார், போயிட்டுருக்கார். அப்போ சொந்த சாரம் 8க்கு 9 கூடிய சாரம் தானே அங்கே இருக்குது. அதுக்குள்ளே போகும்போது 8 கூடைய கஷ்டத்தையும் கடுமையான தொழிலையும் பொருளாதாரத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டு எடுக்கிறதுக்கு தடுமாற்றத்தையும் செய்யும். 9ஆம் இடத்துக்குடைய ஏற்கனவே நீ போட்டிருந்த நீ விதைச்சா இப்போ அறுவடை பண்ணுற அந்த சுகத்தையும் கொடுப்பான். ஆனால் 10ல இருந்து கொடுக்கும்போது ரொம்ப தான தர்மத்தோடு செய்வான். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு விரயம் செய்யும். விரயம் செய்தால் நீங்கள் வளர்றீங்கன்னு அர்த்தம். விரயம் செய்ததாக இருந்தால் இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்திக்கு பிறகு உங்களை கவுக்க போகிறான்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் வாயால், உங்கள் வாய் என்ன செய்யுன்னா, இது புதன் பகவான், இவன் வந்து சனி பகவான், அங்கே குரு பகவான் ரெண்டில் வந்து உட்காந்துருக்க பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி தான் சனியை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பார்வையில் உங்களுடைய படிப்பு தடைபடலாம், உங்களுடைய முயற்சிகள் அங்கங்கே பாதிப்பு வரலாம், உங்களுக்கு எதிர்பாராத விதமாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இது மாதிரிலாம் வரலாம். இதெல்லாம் உங்கள் வயசை பொறுத்தும் உங்கள் ஜாதக அடிப்படை குணத்தை பொறுத்தும் தான் இது அமையும். எல்லாருக்கும் அமையும்னு சொல்ல முடியாது. அந்த வயசுக்கேற்ப அவங்களுக்கு சனி செவ்வாய் எப்படி இருந்தது, சூரியன் செவ்வாய் எப்படி இருந்தது, ராகு சூரியன் எப்படி இருந்தது, இதை பொறுத்து தான் அமையும். அப்படி இருக்கும்போது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது மிக மிக புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிச்சி தருவான். ஆனால் ஃபெயிலியர் ஆகும். அவனுடைய விடாமுயற்சி உடைய மாட்டான். எங்கே போனாலும் ஒரு சண்டையாக இருக்குங்க மிதுன ராசிக்கு, இருகலாக இருக்கும். ஆகையினால நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, தன் உடலை பார்க்காம உங்களுடைய தொழில் மேலே கவனிக்கிறதுனா மயக்கடிச்சு கீழே விழுவீங்க, இல்லை தலை சுத்தும், பிபி ஏறும், சுகர் வரும், இதெல்லாம் வராதெல்லாம் வரும், வாய்வு தொல்லை இருக்கும். உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உஷ்ணத்தையும் தூக்கி விட்டு உங்களோட நாடி நரம்புகள்லாம் பிரச்சனைக்கு ஆளாகும். அவங்க பிறந்த ராசியை பொறுத்து ஒரு மிதுன ராசி நேராக இருக்கா, 9ஆம் இடம் கும்பராசி தான். ஆனால் அந்த கும்பராசியில் சூரியன் இருந்து பிறக்கிறவங்களுடைய வம்சாவழி மிக கொடுமையான பாதிப்புக்கு ஆளாகி கொண்டே இருக்கும். இன்றல்ல, உங்கள் தாத்தா காலத்திலேருந்து இந்த பிரச்சனை இருக்கும். ஆகையினால் யாரெல்லாம் மகர அந்த ராசியில் மிதுன ராசியில் பிறந்தார்களோ அவர்களுக்கு 9ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால் புதன் அந்த இடத்திற்கு முன்ன பின்ன வர்றதுனால பல பிரச்சனைகளை மூதாதையர் காலத்திலிருந்து செய்யும். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு மறந்து போகும். குலதெய்வம் உங்கள் கிட்ட நெருங்காது. குலதெய்வத்தால் உங்களுக்கு எல்லா காரியங்களும் தானாக நடக்கிறது தடைபட்டு நடக்கும். இது அவங்க உங்கள் வயசுக்கும் ஜாதகத்தோட அமைப்பை பொறுத்தது. அதுக்கு தான் நாங்கள் உங்கள் date of birth, time of birth, place of பர்த்துக்கு வாங்கி அதன் மூலமாக கணக்கு போட்டு இப்போ புதுவிதமான கணக்கு நீங்களே உங்களை நீங்கள் பார்த்துக்கிற அளவுக்கு இந்த Jothida Neram அன்பு நேயர்களுக்கு, இதை காணுகின்ற அன்பு நேயர்களுக்கு சிறப்பாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஓராண்டு பலனை நீங்களே புரிந்து கொண்டு உங்களை சரி செய்வதற்காகவும், உங்களுடைய சுவாச பயிற்சியின் மூலமாக உங்களுடைய கர்ம வினையை எப்படி நீக்குவது என்பதற்காக அந்த பயிற்சியையும் அதுக்கான இசையை கொடுத்து இசையின் மூலமாக உங்கள் சிந்தனை அற்புதமாக வருவதற்கான ஒரு காரியத்தை நாம் உணர்த்துகிறோம். உணர வேண்டியது உங்களுடைய நேரம். அதே நேரத்தில் 10ஆம் இடத்தா சனினா பதவியை குலைக்குன்னு பேர். சில பேருக்கு வேலையை விட்டு வெளியில் போவாங்க, மனைவி மக்கள் பிரச்சனைன்னு சொல்லிட்டு வேதனைப்படுவாங்க. ஆகையினால பெரும்பாலும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது நிறைய சோதனைகளை தரும். அந்த சோதனையை ஜெயிப்பதற்கு குருவோட அருள் வேணும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு பாதகாதிபதி உங்கள் ரெண்டில் இருக்காங்க, நீங்கள் தான் அவரை தேடி போகணும். பெரும்பாலும் இந்த பொருளை இழந்தால் மட்டும்தான் நீங்கள் அருளை பெற முடியும். அருளை பெற்றால்தான் உங்களுடைய ஆத்ம சக்தியானது சிறப்படைஞ்சு உங்களுடைய சாந்தமான நிலையில் நீங்கள் வளர முடியும். அப்படி வளர்வதற்கு ஜாலியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு, ஏன்னு கேட்டால் ரொம்ப காதலிக்கிற ராசி, எல்லாருமே கற்பனை பண்ணுற ராசி, பிறருக்கு நல்ல ஜாலியாக சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தலான்னு ராசியை சனி 10லேருந்து பதவி பிரமாணம் பெற்ற பிறகு, பதவி பிரமாணம் என்பது அவர் வக்கர நிலையிலிருந்து உங்களை எல்லாம் செய்ய விட்டு இப்போ ஸ்டாப் பண்ணிடுவார். அதனால் இந்த டெலிகம்யூனிகேஷனில் இருந்தவங்க, அந்த தொழில் துறையில் யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறவங்க, அதே மாதிரி நிலம் வாங்கி விற்கிறவங்க, இந்த ரெக்கார்டு ஃபைல் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும் என்பதை உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.